தேமல் இது ஒரு பூஞ்சை நோய் கிருமியால வரக்கூடியது. அழுக்கு தேமல், அழகு தேமல் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு வெண்படை வெண்புள்ளி நோய் மாதிரி இருக்கும். பெரிய கிரானிக் ஏதோ ஸ்கின் டிசீஸோ இல்லை சோரியாசிஸா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் பயப்படுவீங்க. கண்டிப்பா இது கிடையாதுங்க. இது ஒரு பூஞ்சை நோய் கிருமி டீனியா வெர்சிகலர் அப்படிங்கிறதுனால வரக்கூடியது. அந்த ஈஸ்டினுடைய குரோத் பார்த்தீங்கன்னா தோல்ல வந்து அதிகமா இருக்கும். அதனாலதான் இது ஏற்படுது. இதை வந்து எளிதில் குணப்படுத்தலாம். முதல்ல என்ன பண்ணுங்க, தன் சுத்தமா நம்ம இருக்கணும். தன் சுத்தம்னா குளிக்கும் பொழுது அழுக்கு தேய்ச்சி பொறுமையா குளிக்கணும். அதே போல வியர்வையோட படுக்கக்கூடாது. வியர்வை இருந்ததுன்னா அந்த துணியை மாத்திரணும். வெளியே போயிட்டு வந்தா கண்டிப்பா பொறுமையா அழுக்கு தேய்ச்சி குளிக்கணும். இதை கடைபிடிச்சாவே 50% சரியா போயிடும். அடுத்தது பாத்தீங்கன்னா சீமை அகத்தி இலை, சீமை அகத்தி, குப்பைமேனி, துளசி, மஞ்சள், வேப்ப இலை இதெல்லாம் ஒரே அளவு எடுத்து அரைச்சு தினசரி தேய்ச்சி குளிங்க. அல்லது சீமை அகத்தியில சீயக்காய், பாசிப்பயிறு, வெந்தயம், கருஞ்சீரகம், மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து அரைச்சு தேய்ச்சி குளிங்க. அடுத்தது சீமை அகத்தி ஆயின்மெண்ட் வாங்கி தினசரி போடுங்க. மூணுல எதையாவது ஒண்ண தொடர்ந்து கடைபிடிச்சு பாருங்க. இந்த டீனியா வெர்சிகலர் என்று பூஞ்சை நோய் கிருமியால வரக்கூடிய தேமல் அழகா சரியாயிடும். பயமே இல்லைங்க.